Hello viewers, Chinna Marumagal next week new promo. Sethu வந்து அப்பா உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுன்றாங்க. உடனே சேது என்னைய விஷயம் சொல்லி அப்படின்றாங்க. அப்பா இது மாதிரி தான் வந்து தமிழ் செல்விக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குப்பா டாக்டர், மேற்கொண்டு நம்ம தமிழ் செல்வி டாக்டருக்கு படிக்க வைக்கலாமேன்றாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா ஏன்பா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு வாங்க. இங்கே பாரிய சேது, அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகுமாயான்றாங்க. ஏன்பா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்றாங்க. அப்பா நாம் நினைக்கிற மாதிரி இல்லைப்பா, தமிழ் செல்வி ரொம்ப ஆசைகளோட கனவுகளோடு இருக்காப்பா, நம்ம அதை கொஞ்சம் தயவு செஞ்சு நிறைவேற்றலாமேன்றாங்க. சேது நான் சொல்கிறது கேளியான்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் சேது ரொம்பவே ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை அது வந்து அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா சேது ஒவ்வொரு விஷயங்களும் அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு என்னைய சரி இப்போ தமிழ் செல்வியை வந்து டாக்டருக்கு படிக்க வைக்கணும் ஆமாம் தானேன்றாங்க. ஆமாப்பா கவலையே படாத, படிக்க வச்சுட்டா போச்சு அப்படின்றாங்க. இங்கே பாரு கண்டிப்பாக வந்து தமிழ் செல்வியை நான் டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன், அதனால தேவையில்லாத எதை பற்றியுமே யோசிச்சு ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படின்றாங்க. மனசுக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது அப்படின்றத சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க நம்முடைய சேது. அப்பா உண்மையாவாப்பா சொல்கிறீங்க? உண்மையாதான்ப்பா சொல்கிறேன், தமிழ் செல்வி மேற்கொண்டு படிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுடைய அப்பாவை கட்டி பிடிச்சி அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க சேது. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்னெல்லாம் நடக்க போகுது இது சொன்னால் தமிழ் செல்வி எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்க போகிறாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.